நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன்.
பல தேர்வுகள் நடத்தப்பட்டு அரசு பணியிடங்களுக்கான அந்த தேர்வுகள் நடைபெறும். இந்த நிலையில் இன்றைய தினம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தரப்பில் குரூப் 2, குரூப் 2A பணியில் காலியாக இருக்கக்கூடிய 2000த்திற்கும் மேற்பட்ட பணியிடங்களை நிரப்புவதற்காக விண்ணப்பிக்கக்கூடிய கால அவகாசம் இன்றைய தினம் நிறைவடை இருக்கிறது. குறிப்பாக கடந்த மாதம் 20ஆம் தேதி இந்த பணியிடங்களுக்கான அறிவிப்பானது வெளியிடப்பட்டது. இதில் குரூப் 2 பணியில் தொழிலாளர் உதவி ஆய்வாளர், துணை வணிக வரி அலுவலர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் உள்ளிட்ட 507 இடங்கள் நிரப்பப்பட இருக்கிறது. குரூப் 2A பணியை பொறுத்தவரை தமிழ்நாடு மின்விசை நிதி உட்கட்டமைப்பு மேம்பாட்டுக் கழகம் தலைவர் மற்றும் மேலாண்மை இயக்குநர் நேர்முக உதவியாளர் உள்ளிட்ட 48 துறைகளில் 1820 பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த தேர்வுக்கு இணையதளம் வாயிலாக இளங்கலை பட்டதாரிகள் மட்டுமின்றி முதுகலை பட்டதாரிகள், இன்ஜினியரிங் என்று பல்வரும் விண்ணப்பித்து வரக்கூடிய நிலையில் ஒரு மாத காலம் அவகாசத்திற்கு பிறகு இன்றைய தினம் நள்ளிரவு 11:59 மணியுடன் இதற்கான கால அவகாசம் நிறைவடைய இருக்கிறது. இன்றைய தினம் கடைசி நாள் என்பதால் தேர்வுக்கு விண்ணப்பிப்போரின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாகவும் தமிழ்நாடு அரசு தேர்வாணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அது மட்டுமின்றி குரூப் 2 பதவிக்கு நேர்முக தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் குரூப் 2, குரூப் 2A பதவிகளுக்கு தனித்தனியே முதன்மை தேர்வு நடத்தப்பட இருக்கிறது. இதற்கு முன்பு இரண்டு பதவிகளுக்கும் ஒரே மாதிரியாக முதன்மை தேர்வு நடத்தப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கதாக இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இந்த ஆண்டை பொறுத்தவரை அது தனித்தனியே நடத்தப்பட இருக்கிறது. செப்டம்பர் 14ஆம் தேதி குரூப் 2, குரூப் 2A பதவிக்கான முதல்நிலை தேர்வு நடத்தப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் வெற்றி பெறுவோர் அடுத்த கட்டமாக மெயின் தேர்வு என்று சொல்லப்படக்கூடிய முதன்மை தேர்வுக்கு தேர்வாவார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் இன்றைய தினத்தோடு குரூப் 2, குரூப் 2A உள்ளிட்ட தேர்வுக்கான காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான அந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் நிறைவடைந்திருப்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.